சமயத்தமிழ் இலக்கியம் வினா விடை பாகம் 1. தில்லைக்கு வழங்கப்படும் வேறு பெயர் பொது, காஞ்சி, தணிகை, மாயூரம். விடை பொது. பாணபத்திரரை ஆதரிக்க சேரமான் பெருமாள் நாயனாருக்கு கடிதம் எழுதியவர் சேக்கிழார், சிவபெருமான், காரைக்கால் அம்மையார், சுந்தரர். விடை சிவபெருமான். சங்க காலத்திற்கு அடுத்து வந்த காலப்பகுதியில் மிகுதியாக வெளிவந்த நூல்கள் காப்பியங்கள், அறவழி கூறும் நூல்கள், அகம்சார் நூல்கள், சிற்றிலக்கியங்கள். விடை அறவழி கூறும் நூல்கள். மதுரையில் மங்கையர்க்கரசியாருக்கு நம்பிக்கை ஊட்டி பாடிய பதிகம் காதலாகி கசிந்து, வேயுறு தோழி பங்கன், மாணிநேர் விழி மாதராய், மட்டிட்ட புன்னையம் கானல். விடை மாணிநேர் விழி மாதராய். தொல்காப்பியர் காட்டும் காடுறை உலகத்தின் கடவுள் சேயோன், வருணன், மாயோன், வேந்தன். விடை மாயோன். அனபாயச் சோழனுக்கு வழங்கும் வேறு பெயர் சிவபெருமான், மத்தியந்தர், வியாக்கிரன், திருநீற்றுச் சோழன். விடை திருநீற்றுச் சோழர். ஒன்று கொலாம் என்று நாவுக்கரசர் பாடியது அப்பூதி அடிகளார் மகனை உயிர்ப்பித்த சமயத்தில், நீற்றறையில் பிழைத்த தருணத்தில், சூல நோய் நீங்க பெற்ற போது, யானை இடற வந்த போது. விடை அப்பூதி அடிகளார் மகனை உயிர்ப்பித்த சமயத்தில். சிவன் அருளாலே வஞ்சிப்பதி விளங்கும்படி உதித்தவன் சேரன் செங்குட்டுவன், சோழன் கரிகாலன், கல்லாடம் மாயோன்.
விடை சேரன் செங்குட்டுவன். சிற்றிலக்கிய வகைகள் 72, 84, 96, 100. விடை 96. வடமொழி நான்கு வேதங்களுள் பழமையான வேதம் ரிக், சாம, யகிர், அதர்வன. விடை ரிக்வேதம்.